நாளைக்கு மார்ச் 1ஆம் தேதி ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே, பாகுபாடே இல்லாத ஒரு சமூகத்தை படைப்பதை அனுசரிக்கக்கூடிய ஒரு நாள் நாளை மார்ச் 1. அதை அனுசரிக்கும் வகையில் இன்னைக்கு காந்திகிராம் பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருந்தேன் ஒரு சிறப்புரை கருத்துரை ஆற்றுவதற்காக. இப்போ அங்கே உள்ள பேராசிரியர்களிடம் பேசும் பொழுது, நம்ம எல்லா இடங்களையும் நடக்கிறது தான், அங்கே உள்ள காந்தி கிராமம் சுற்றியுள்ள கிராமங்களில் அதிகமாக குழந்தை திருமணங்கள் நடக்கின்றது அப்படின்னாங்க. இன்னொன்று, அதிகமாக அந்த டிஜிட்டல் வயலன்ஸ் அது அதிகமாக நடக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது என்றால், இதே நிலைமை நீடிச்சுன்னா குழந்தை திருமணம் முற்றிலுமாக உலக அளவில் தடுக்கணும்னா 2093 வருஷத்துல தான் அது நடக்குமா. அதே மாதிரி பாலின சமத்துவம் எதற்கு எத்தனை வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும்னா 134 வருஷம் என்ன வெயிட் பண்ணணுமா பாலின சமத்துவம் அடைவதற்கு உலக அளவில். நான் நினைக்கிறேன் இந்த வாண்டுகள் பயணம் உண்மையிலேயே அந்த குழந்தைகள் மத்தியில் ஒரு 10 வருஷம், இவங்க சொன்ன மாதிரி, எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நமக்கு அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு இதை ஒரு களப்பயிற்சியாக, இதில் ஒரு களப்பயிற்சியும் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் பார்த்தேன். பாலின சமத்துவம் வந்து ஒரு சாப்டர் இருக்கு, அந்த சாப்டர்ல மட்டும் இல்லை, எல்லா சாப்டர்லேயுமே பாலின சமத்துவ பார்வையோடு தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒரு குழு அமைக்கிறாங்க, அந்த குழுவில் வந்து அதிகமாக பெண் குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த பாலின சமத்துவ அத்தியாயத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த 10 வருடம் இந்த குழந்தைகிட்ட போய் நம்ம சேர்த்துட்டோம்னா தமிழ்நாட்டில் அந்தந்த ஊர்களில் ஒரு பாலின சமத்துவ பார்வையோட உருவாகக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க, அடுத்த தலைமுறை வரும் அப்படிங்கிறது. நான் ஒரு 2 சம்பவத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று என்னன்னா, இந்த பாலின சமத்துவ பார்வைக்காக சொல்கிறேன், சாதிய பார்வை.
பிரிட்டோ சார் வந்து நெல்லையிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம ராபர்ட் நெல்லையிலேருந்து வந்திருக்காரு. நெல்லை மண், இப்போ மதுரை மண்ணில் இருக்கும். ஒரு கடந்த ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு தலித் ஆண் மகன் வந்து கொலை செய்யப்பட்டார். ஏன் கொலை செஞ்சாங்கன்னு உள்ள போய் பார்க்குறப்பதான் தெரிஞ்சது, 18 வயசுக்கு கீழே உள்ள ஒரு பையனும் அவர்களுடைய நண்பர்களும் சேர்ந்து அவரை வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஏன் கொலை பண்ணாங்கன்னு உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த 18 வயசுக்கு கீழே உள்ள அந்த பையனுடைய அக்கா இந்த கொலை செய்யப்பட்ட அந்த தலித் பையனை லவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு குடும்பங்களும் திருமணம் செய்வதற்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த பையன் யாரு கொலை செஞ்சானோ அந்த பையனுடைய நண்பர்கள், டேய் உன்னோட அக்கா கீழ் சாதி பையனை வந்து திருமணம் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கிண்டல் செஞ்சதுனால அந்த கோபத்தை தாங்காம அந்த பையன் அந்த தலித் ஆணை வந்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு. அப்போ 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் மத்தியில சாதி வெறி எப்படி இருக்குங்கிறது நாங்குநேரி இஷ்யூ மட்டும் இல்லை, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே அது நமக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி கடந்த வாரம் நாங்கள் சிந்தியா மேடம், பிரியா, நாங்கள் 3 பேரும் ஒரு குடும்ப வன்முறை சம்பவம் தொடர்பாக காவல்துறை அதிகாரியை பார்க்க நேரிட்டது. ஏன் எஃப்ஐஆர் போடலை? குடும்ப வன்முறை நம்ம எல்லாரும் சொல்ல குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் வந்திருக்கு. இப்போ புதிய சட்டத்திலேயே நிறையா குடும்ப வன்முறை தடுப்பதற்கான செய்யக்கூடிய நபர்களுக்கு தண்டனை உண்டு. நாங்கள் இங்கே தயார் பண்ணி அனுப்புகிற பெண்களை, இப்போ குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம்லாம் வந்திருக்கு, இல்லை நிறைய ரெமடிஸ் இருக்குது. அதனால இனிமேல் வீட்டுக்காரர் அடித்தா பொறுத்துக்க தேவையில்லை, எக்கனாமிக்கல் அபியூஸ் நடந்துச்சுன்னா பொறுக்க தேவையில்லை, அதுக்கு நிறைய ரெமடிஸ் இருக்குன்னு நாங்கள் பெண்கள்கிட்ட ஒரு 5-6 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம், 10-15 வருஷமாக. ஆனால் அங்கே உண்மை நிலவரம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்ப வன்முறை என்பதை ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸாக, ஒரு தனிப்பட்ட நபரை பழிவாங்குவதற்காக அவர்கள் புகார் அளிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு போக்கு வேற ஆக்டிவ் ஆகல. பொதுமக்கள்கிட்ட வந்துட்டுன்னா தப்பு இல்லை, சரி அதை அப்புறம் மாற்றிக்கலாம். யார் சட்டத்தை அமுலாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிறார்களோ அவர்களிடம் வந்து வந்த ஒரு விஷயம். அதனால் நீதிபதி அவர்களிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். ஹென்றி சாரை ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன், பிரியாவும் ஒத்துப்பாங்க, சிந்தியா மேடமும் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன், இசைந்து குரல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது போல காவல்துறை அதிகாரிகள், நாங்கள் என்ன நினச்சோம், போலீஸ் ஸ்டேஷனில் பிசிக்கும் எஸ்ஐக்கும் தான் பாலின சமத்துவ ட்ரைனிங் கொடுக்கணும்னு நினச்சோம். அப்படி இல்லை, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாலின சமத்துவ ட்ரைனிங்கை வந்து பயிற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால நீதிபதி ஐயா அவர்களிடம் உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது இது போன்ற சட்டத்தை, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சட்டத்தை அமலாக்கக்கூடிய அனைத்து பொறுப்பிலும் இருக்கிற நபர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு தமிழக அரசு மட்டுமல்ல நீதித்துறையும் அதற்கு குரல் கொடுக்கணும்னு கேட்டுட்டு, இந்த vaandugal payanam அப்படிங்கிறத உருவாக்கிய அனைத்து தோழர்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்து. வான்முகில் அமைப்பு முன்னின்று நடத்தக்கூடிய சகோதரர் பிரிட்டோ அவர்களுக்கும், அவர்களுடன் இணைந்து குரல் கொடுக்கக்கூடிய கணேசன் அவர்களுக்கும், இவர்களுக்கெல்லாம் பின்புலமாக விளங்கக்கூடிய ஹென்றி சார் அவர்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை சோகோ அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இந்த பயணத்தில் நாங்களும் உங்களுடன் உடனிருப்போம் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.